சும்மா ஒரு பணம் கிடைக்கி ஒரு வியாபாரம் தொழிலில் வருமானம் வருதுங்கிறதுக்காக வந்து என்ன வேணாலும் காட்டலாம் அப்படின்னு வந்து ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஊடகமாக இருக்கக்கூடிய விஜய் டிவிலெல்லாம் இந்த மாதிரி காமிக்கிறது வந்து வன்மையாக உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அதுலேயும் குறிப்பாக இப்போ ஒரு திரைப்பிரபலம் விஜய் சேதுபதி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, அவங்க அவங்க உரிமை, அதெல்லாம் வந்து நான் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு சேனலுக்காக, அதுவும் ஒரு தொகுத்து வழங்குறோங்கிறதுக்காக வந்து அவர் பேசுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. ஒரு பொறுப்பு இருக்குல்ல. இது வந்து ஒரு திட்டமிட்டு இது இப்படித்தான் நடத்தணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புரோகிராமாக தான் நடத்துகிறாங்க. இது வெளியில நிறைய பேருக்கு தெரியாது, பார்க்குறவங்களுக்கு பாமர ஜனங்களுக்கு வந்து தெரியாது. பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுல்ல, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பிக் பாஸை பாருங்க, ரிமோட் உங்கள் கையில் தானே இருக்குது, சேனலை மாற்றிட்டு போங்க.
இல்ல, பதினெட்டு வயசு மேல இருக்க ஆட்கள் மட்டும் பாக்குறது இல்ல, சின்ன சின்ன பசங்க வரைக்குமே தெரிய வருது இல்ல.
அவங்க சொல்ல வர்றது அவங்க சொல்ல வர்றது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் பாருங்க, சின்ன பையங்க இருக்காங்கன்னா நீங்கள் மாற்றிட்டு வேற சேனலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உச்சபட்ச அநாகரிகங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.